நம்ம லுங்கி பாய் சேட்டை பாய் சேனலில் வந்துட்டு ஒரு விழிப்புணர்வு வீடியோ ஒன்று பண்ண போகிறோம். என்ன விழிப்புணர்வுனா, காதல் தோல்வியால் அவதிப்பட்டவங்க எல்லாம் இருக்காங்க இல்லை, அவங்க எல்லாம் இனிமேல் அவதிப்படக்கூடாது அப்படிங்கிறக்காக யார் யாரெல்லாம் காதல் தோல்வியில் அவதிப்பட்டிருக்கீங்களோ அவங்கெல்லாம் டேரெக்டாக எங்கள் முன்னாடி இப்படி நடுவில் உட்காந்து உங்கள் காதல் தோல்வியை வந்து சொல்லுங்கள். காதல் தோல்வியோ ஜெயிச்சிங்களோ என்ன கர்மத்தையோ சொல்லுங்கள். ஆஹா என் கதையை எப்படின்னு அப்படி ஓப்பனாக வந்து பப்ளிக்ல சொல்ல முடியும்னு யோசிச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்டு கதை கன்றாவியான கதையெல்லாம் இருக்கும், அதை கூட சொல்லலாம். இல்லை உங்கள் கதையவே பேரை மாற்றி சொல்லலாம். முக்கியமாக கமெண்ட் பண்ணி வைங்க. கமெண்ட் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் வந்து கால் பண்ணுவோம். நீங்கள் வந்து டேரெக்டாக உங்கள் நம்பர் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் கால் பண்ணுவோம். நீங்கள் டேரெக்டாக எங்கள் கூட வந்து உங்கள் கதையை சொல்லலாம். சரியா? டக்குன்னு இங்கே வந்து உட்காந்து உங்கள் கதையை சொல்லுங்க அப்படின்னு கேட்டுப்படாதீங்க, சொல்லுவோம் நாங்களும்.
நாங்களும் சொல்லுவோம் தலைமை.
பட் அது பெண்களும் வரலாம். நீங்கள் கமெண்ட் மட்டும் பண்ணுங்க, என் கதையை நான் சொல்றதுக்கு தயாராக இருக்கேன் அண்ணே, நான் உங்க கூட வீடியோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி வந்தீங்கன்னா இங்கே வந்து உட்காந்துருக்கேன். பொண்ணுங்களும் வரலாம், பசங்களும் வரலாம், ஆனால் உண்மையை மட்டும் சொல்லணும்.
ஆனால் உண்மையை மட்டும் சொல்லணும்,
ஓகேவா? இன்னைக்கு வந்து இவர் லவ் ஸ்டோரியை வந்து சொல்ல போறாரு. சொல்லி என்ன பண்ண போறாருன்னா, உங்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு. இப்போ நாளை பின்ன சந்ததி வருவாங்க, நிறைய பேர் வருவாங்க லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. அவங்களாம் அந்த வீடியோ பார்த்துட்டு போனாங்கன்னா இப்படி இப்படிலாம் ஏமாத்துறாங்க அப்படின்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம், தெளிவாயிக்கலாம்.
தெரிஞ்சுக்கலாம்.
உங்களை காப்பாற்றுறதுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் பண்ணுறோம். அதே மாதிரி எங்களுடைய அறிவுரைகளையும் நாங்கள் சொல்லுவோம். ஏன்னா நாங்களும் வந்து விபூதி அடிக்கப்பட்டவர்கள் தான். அதனால இவர் வந்து விபூதியை காண அடிச்சிருக்கலாம். சரி, ஓகே, அடிச்சிட்டாங்க. இப்போ சொல்லுவார், இப்போ ஒரு கதையை வந்து ஒரு சொல்லுவார். சொல்லுங்க.
நான் 2018ல் வந்து லவ் பண்ண ஆரம்பித்தோன்னே.
சரி,
எனக்குமே அந்த புள்ளைய பிடிச்சிருந்துச்சு. நான் தான் ப்ரப்போஸ் பண்ணேன்.
ம் சரி. யார் அது?
ப்ரப்போஸ் பண்ணேன். அது ஃப்ரெண்டோட தங்கச்சிண்ணே.
ஃப்ரெண்டுடைய தங்கச்சி. ஃப்ரெண்டை பிடிக்கலையா அப்போ உங்களுக்கு?
இல்லைண்ணே, அவன் பையனே.
ஓ, ஓகே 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 ஓகே.
இல்லை
இல்லை இல்லை இல்லை, அது ஃப்ரெண்டு வந்து பையன், பையனுடைய தங்கச்சி. நட்புக்கு துரோகம் பண்ணியிருக்கிறீங்க, கரெக்டா?
இல்லைண்ணே, அவன்கிட்ட சொல்லிட்டு தான் பண்ணோம்.
சரி, இது என்னடா பெரிய வித்தியாசமா இருக்கு.
ஏ அவர்கிட்ட சொல்லிட்டே நீங்கள் லவ் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், ஏன்னா உயிர் உயிர் நண்பன், உயிர் நண்பன்.
இல்லை நாடோடிகள் ஃப்ரெண்ட்ஷிப்.
உயிர் நண்பன்.
நான் ரொம்ப நல்லவன்னு அவனுக்கும் தெரியும்.
ஆ
அதனால் ஃப்ரெண்டோட தங்கச்சியை நான் லவ் பண்ணுறேன், விரும்புகிறேன்னு அவன்கிட்டே சொன்னேன்.
ஆ அதுக்கு அவன் என்ன சொன்னான்?
அவர் நீ தானே மாப்பிள்ள பார்த்துக்கலாம் அப்படின்னாரு.
ஆ
அவனுக்கு ஒரு பெரிய சல்யூட்ரா. அவன் பேர் எதுவும் தெரியுமாடா?
ஆமாம், அண்ணன்டா. ஆ
சுரேஷ்.
சுரேஷ்.
சுரேஷ், சுரேஷு வேற லெவல்.
சுரேஷ் டேய் வாழ்கடா,
சுரேஷ் தங்கச்சியை லவ் பண்ணுறான்னு தெரிஞ்சு உடனே ஓகே சொல்லியிருக்க சுரேஷ், வேற லெவல். ஆ ஆ அப்படியா?
நல்ல நண்பன். இல்லை அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் அப்படி. சரி சொல்லு.
அடுத்து.
அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் பேச ஆரம்பித்து 20 நாள் கழித்து நான் ப்ரப்போஸ் பண்ணேன். அப்புறம் 20 நாள் கழித்து அவங்களும் ஓகே சொல்லிட்டாங்க.
ஆ ஓஹோ, இவ்வளோ லவ் பண்ணுறேன்னு ஃபஸ்ட்டு அண்ணன்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணிட்டேன், அவன் ஓகேன்ட்டான். ஆனால் நீ 20 நாள் கழிச்சா இவகிட்ட ப்ரப்போஸ் பண்ணியிருக்க.
ஆமாம் ஆமாம்.
ஆ ஓகே.
இது வந்து சொன்னது உன் தங்கச்சி எனக்கு பிடிச்சிருக்குடா அப்படின்னு சொல்லி சொன்னது.
ஆ
அதுக்கப்புறம் 20 நாள் கழித்து 2018லேயே நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
ம் ப்ரப்போஸ் பண்ணும்போது அந்த பொண்ணு என்ன சொன்னிச்சு?
அதுக்கப்புறம் ஜாலியாக
உடனே ஓகே சொல்லிருச்சா?
இல்லை, அவங்க ஒரு ஒன் வீக் வந்து டைம் எடுத்துக்கிட்டாங்க.
ஏன் டைம் எடுத்தாங்க? வேற யாரையும் லவ் பண்ணிட்டு இருந்தாங்களோ?
இல்லை, எனக்கு கொஞ்சம் யோசிக்க டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அதுக்கு முன்னால் நீ வீட்டுக்கு போயிட்டு போயிட்டு வரும்போது பேசியிருப்பல்லாம்.
ஆ பேசிருப்பேன்.
பேசுவல்ல. வேற எதுவும் அது இப்படி தண்ணி கிண்ணி வாங்கி குடிச்சிருப்ப அப்படின்னு வீட்டில் எல்லாம் இருக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ உன் குணங்கள்லாம் தெரியும்ல.
அதை பார்த்து தானே எனக்கு பிடிச்சி.
அதுக்கு ஒரு வாரம் இருக்கு என்ன டைம். சரி
ஒரு வாரம்.
ஆ சரி. ஆ
அப்புறம் யோசிச்சு அவங்களும் ஓகே சொல்லிட்டாங்க.
ஆ
அதுக்கப்புறம் பார்க்கு, பீச்சு, பஸ்ஸு அந்த மாதிரி.
ஆ ஆ. இது அவங்க அண்ணனுக்கு தெரியுமா?
அதுவும் தெரியும். இந்த மாதிரி நாங்கள் சொல்லிட்டு தான் போவோம், இந்த மாதிரி கூட்டிகிட்டு போகிறேன்டா அப்படின்ட்டு.
அப்படியா?
ஏ சுரேஷ், நீ எங்கடா இருக்க?
சுரேஷ் சுரேஷ். ஆ இல்லை சார்,
என்னன்னு
இல்ல இல்லடா, சுரேஷுக்கு ஒரு பெரிய
இல்லைடா சொல்கிறேன், சொல்லு சொல்லு சொல்லு. அதான் ஏமாத்திட்டு போயிட்டாங்க இல்லை உன்னைய. இப்போ நீ மேட்ருக்கு வா, அதுக்கப்புறம் சரி சுத்துவா, சரி சுத்துனா.
கதையை சொல்லு.
அப்போல்லாம் உன்கிட்ட நல்லா தான் இருந்துச்சு அந்த பொண்ணு.
நல்லா தான் இருந்துச்சு.
ஓகே.
2 வருஷம் நல்லா போயிட்டு இருந்துச்சு ஜாலியாக, எதுவும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, சண்டை இல்லை, நல்லா ஜாலியாக போயிட்டு இருந்துச்சு.
ம் ம் ம்.
பாபுன்னு ஒருத்தன் வந்தானே இடையில.
பாபு. ம். சரி சாரி பாபு.
ஏய் இல்லடா, எதுக்கு வந்தான்?
ஆ சாரி சாரி. ஆ
அவன் அந்த பிள்ளையோட ஃப்ரெண்டுன்னு வந்தான்.
ஆ.
வந்துட்டு
யாரு அந்த நீ லவ் பண்ண பிள்ளைக்கு ஃப்ரெண்டாவா?
நீ லவ் பண்ணும்போதே தெரியுமா பாபுன்னு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான்னு? இல்லை கொஞ்ச நாள் கழிச்சு தான் பாபுன்னு ஒருத்தன் இருக்கான் அப்படின்னு சொன்னாலும்.
இல்ல 2 வருஷமா லவ் பண்ணிருக்கேன் அந்த பாப்பா
இல்லை, அது 1.5 வருஷம் கழிச்சு தான் எனக்கே தெரிஞ்சுச்சு பாபுன்னு ஒருத்தன் ஃப்ரெண்டு இருக்கான் அப்படின்ட்டு.
பாபுன்னு ஒருத்தன் இருக்கான்னு. Okay okay
அவன் அந்த பொண்ணோட காலேஜில் படிக்கிறவன் போல்.
okay okay.
அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்லியாக இருந்தான். என்கிட்டயும் வந்து ப்ரோ ப்ரோன்னு நல்லா பேசுவான், பண்ணுவான். எங்கள் 2 பேருக்கும் சண்டை கிண்டை வந்துச்சுன்னா அவன் தான் சால்வ் பண்ணி வைப்பான்.
ம்.
அந்த மாதிரி வந்தான். வந்துட்டு பாபு.
பாபு, நீங்கள் ரெண்டு லவ் பண்ணும்போது பாபுங்கிறவன் குறுக்க வந்து உங்க பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணுவான். உங்களுக்கு பிரச்சனை ஆச்சுன்னா.
ஆமாம்,
ஆமாம்.
அப்படி என்ன இல்லை, பிரச்சனைன்னு
பாபுவை உன் லவர் எப்படி கூப்பிடுவா பாபுவை?
பாபுவை அப்படி அது எனக்கு ஞாபகம் இல்லையே.
அது சரி, இதெல்லாம் ஞாபகம் இருக்கணும். ஆ சரி.
இல்ல பதட்டத்துல இருக்கான் பையன்.
ஆ அடுத்து பயப்படாத.
அது போயிட்டு இருந்துச்சு. அவன் வந்தான் இந்த மாதிரி சால்வ் பண்ணிக்கிட்டே இருப்பான். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் வருவான்.
ம் சால்வ் பண்ண
கடைசியில் நீங்கள் இப்படி பண்ணாதீங்க ப்ரோ, அந்த பிள்ளைக்கு பிடிக்கல, அப்படி வைக்காதீங்க ப்ரோ.
இல்ல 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 இல்ல
அப்படின்னு உனக்கு ஆப்போசிட்டாக பேச ஆரம்பிச்சிட்டானா?
ஆமாம்,
இல்ல அப்படி பண்ணாதங்க ப்ரோ அப்படிங்கும்போது ஏதாவது என்ன பண்ணுன அப்படின்னு தான் கேட்கேன்.
நீ எதாவது பண்ணியிருப்ப, நீ என்ன பண்ண?
அதுக்கு ஒரு இது இல்லாம எப்படி
நீ என்ன பண்ண?
நாங்கள் 2 பேரும் இப்போ அது ஃபோன் எடுக்கலைன்னா அதுக்கு சண்டை போடுவேன். இந்த மாதிரி சண்டை போடாதீங்க, அதுக்கு ரொம்ப மனசு உடஞ்சி போகுது அப்படி இப்படின்னு நான்.
ஓகே. ம். ஆ. அப்போ அந்த சண்டை போடுறத, உன்கிட்ட சண்டை போடுறதுக்கெல்லாம் முதல்ல பாபுக்கு ஃபோன் பண்ணி பாபு கிட்ட சொல்லிடுறாங்க உன்னுடைய லவர்.
ஆமாம்.
லவர் பேர் என்ன சொன்ன? சொல்லு, பயப்படாத சொல்லு.
சொல்லு, சும்மா சொல்லு, பயப்படாத சொல்லு.
கார்த்திகா.
கார்த்திக்
கார்த்திகா. ஆ சரி, கார்த்திகா. ஆ. ம் ம்
அப்புறம் போயிட்டு இருந்துச்சுனே இடையில அப்புறம் ரொம்ப பிரச்சனையெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டான்.
ம்
கடைசியில் அவன் தான் வந்துட்டு சொன்னான், அந்த பிள்ளைக்கு பிடிக்கல, நீங்கள் விலகி போங்க அப்படின்ட்டு.
ம். நீ அப்புறம் நீ அதை விடுங்க, என்ன காரணம்?
என்ன காரணம்டா?
நானே அவன் தான் சொல்கிறல, ஃபோன் எடுக்கல பண்ணுறேங்கிறதே அவளுக்கு வந்து பெரிய பிரச்சனையாக இருந்திருக்கு. இவன் கால் பண்ணும்போது ஃபோன் எடுக்கிறது இல்லை, இவன் திட்டிருக்கிறான் கரெக்டா.
இல்ல இப்போ
என்னடி இதை வந்து சந்தேகமாக திருப்பி விட்டுருப்பாளுகளே, இவன் நான் எடுக்கல அவன் சந்தேகப்படுறேன் அப்படின்ட்டு.
ஆமாம் ஆமாம், சந்தேகம் அந்த மாதிரி தான் பிரச்சனையே ஆரம்பிச்சு.
அந்த மாதிரி தான், அந்த மாதிரி தான், அந்த மாதிரி தான்.
இல்ல அந்த ரீசனை தான் கேட்க, ஒரு ரீசன் வேணும்ல. இப்போ நீ போன் எடுக்கலாம் காரணம் ஏதாவது, நீ என்னைக்கு போன் எடுக்கணும், நான் குளிச்சிட்டு இருக்கேன், ஒருத்தன் சாப்பிட்டுட்டு இருப்பான், ஒருத்தன் தூங்கிருப்பான், சைலண்ட் போட்டு மறந்துருப்பான்.
ஆமாம். ம்.
அந்த
இன்னொரு டயலாக் ஒன்று சொன்னிச்சுன்னு, முதல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் குலவருக்கு ஃபோன் பண்ணுவேன், இப்போ நீ என்னை திட்டுறக்குனே வந்துட்டு ஃபோன் அடிக்கிற, அது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இவன் தான் வந்து சொன்னான் இந்த மாதிரி ஃபோன் பண்ணி.
என்ன? ம். நீங்கள் ஆரம்பத்தில் கொஞ்சம் குழாவிட்டே இருப்பீங்க. ஃபர்ஸ்ட் ஒரு கொஞ்சம் குழாவிட்டே இருப்பீங்க.
ஆமாம், அது சாப்பிட்டா தான் நான் சாப்பிடுவேன்.
ஆ. ம்
அது
அதுக்கு காய்ச்சல் அடிச்சா நீ மாத்திரை விழுங்குற
ஆமாம்,
ம் ம்
இந்த மாதிரி.
அந்த மாதிரி.
ம்
இப்போ நல்லா உசுறு உசுராக தான் லவ் பண்ணேன்.
ம்
கடைசியில் வந்துட்டு அவன் வந்துட்டு அந்த பிள்ளைக்கு உங்களை பிடிக்கல, இனிமேல் ஃபோன் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டான்.
அப்படின்ட்டானா?
சொன்னதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நான் பார்த்தேனே, எப்போ போனாலும் அவன் கூட தான் போகிறது, பைக்கில் போகிறது.
ம் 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 அது வந்து ஃப்ரெண்டுங்க, அதை நீங்கள் விடுங்க.
எங்க போறாங்க?
அதை நீங்கள் மறுபடியும் சந்தேகப்பட்டீங்க.
இல்லை சந்தேகம் இல்லைண்ணே, உறுதியே பண்ணிட்டேன்.
ஆ ஆ என்ன உறுதி பண்ணுறீங்க?
என்னடா டேரக்டா?
இதுதான் தப்பு. அப்போ அந்த பிள்ளை உங்களை விட்டு போதான் செய்வாங்க. நீங்கள் இந்த மாதிரி சந்தேகப்பட்டீங்கன்னா, ஒரு நீங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணிருக்கீங்களா, பாபுன்னு ஒருத்தர் வந்து உங்கள் லவ்க்குள்ள உள்ள பிரச்சனையை ஒருத்தர் தீர்த்து வைக்கிறார், அப்படி தீர்த்து வைக்கும்போது உங்களுக்குள்ள பிரச்சனை வருது அப்படிங்கிற நீங்கள் ஒதுங்கிக்கிறங்க, அவளுக்கு பிடிக்கல போல அப்படின்னு அந்த பாபு உங்கள்கிட்ட சொல்கிறார்.
சரி.
நீங்கள் ஒதுங்குறீங்க. அதுக்கப்புறம் அந்த பாபு கூட அவங்க வந்து வண்டியில் போயிட்டு இருக்காங்க பண்ணுறாங்க, நீங்கள் அதை எப்படி சந்தேகப்படுவீங்க? ஃப்ரெண்டு இல்லை அவங்க.
அப்புறம் என் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு ஒரு நாள் தேட்டருக்கு போனேன்.
ம்
அங்கே ரெண்டு பேரும் கையை பிடிச்சிக்கிட்டு படம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
உன் ஃப்ரெண்டுங்க கையை பிடிச்சி இப்படி கையை பிடிச்சி சும்மா படம் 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 இருப்பாங்க. அதான் இப்படி கையை பிடிச்சி படம் பார்க்குறது இல்லையா ஒரு ஃப்ரெண்டு, அதை நீங்கள் சந்தேகப்பட்டீங்க,
சந்தேகம்னு சொல்ல முடியாதுண்ணே, ஒரு பொசசிவ்னஸ்னே சொல்லலாம்.
உறுதி பண்ணியிருக்கீங்க. ஒரு பொசசிவ்னஸ் கேட்டுக்குங்க, பொசசிவ்னஸ்.
எப்பயுமே அவன் பேசிக்கிட்டு தான் இருக்கான்.
அப்போ நீங்கள் கூட நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், இவரோட விஷயத்தில் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், அது அவர் கண்டிப்பாக நடந்திருக்கும். நீங்கள் என்ன இருப்பியா, ஒரு நாள் நேரில் பார்த்து சண்டை விட்டுருப்பீங்க, என்னடி என்கிட்ட பேச மாட்டேற பண்ண மாட்டேற, இப்போ பாபு கூட தெரியுறியா என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் கண்டிப்பாக கேட்டிருப்பீங்களே.
ஆமாம்
அப்போ அவர் சொல்லியிருப்பாளே, பாபு எனக்கு அண்ணன் மாதிரின்னு சொல்லியிருப்பாங்களே, சொன்னாளா?
ஆமாம் ஆமாம்.
ம் ம் அதை சொல்லுங்கள். ம் அதுக்கப்புறம்
எப்படிண்ணே அது அந்த மாதிரி போகிறது ஓகே.
ம்
அது கையை பிடிச்சிக்கிட்டு அண்ணனோட தான் கையை பிடிச்சிக்கிட்டு திரிவாளா?
குட் கொஸ்டின், குட் கொஸ்டின், உண்மையிலேயே குட் கொஸ்டின் கேட்டது.
ஏய், அண்ணன் கூட கையை பிடிச்சி போறதுல பெரிய விஷயம் கிடையாது.
ஆ ஆ
நீ சந்தேகப்படுற அளவுக்கு அங்க வேற எதுவும் நடந்திருந்தா தான் அது பிரச்சனைக்குரியது.
அது இது பண்ணணும்.
நீ அண்ணன்
ஆ
அது எப்படி இன்ஸ்டாவில் வந்துட்டு கட்டி பிடிச்சிக்கிட்டு ஃபோட்டோ எடுப்பாங்களா?
தங்கச்சி கூட பிடிச்சிருக்க மாட்டாளா?
அண்ணன் கூட கட்டி பிடிச்சிக்கிட்டு ஃபோட்டோ எடுப்பாங்களா? அதை போஸ்ட் பண்ணுறாங்க. அதை நான் பார்க்குறேன் இன்ஸ்டாவில்.
ஏய், அண்ணன் கூடயும் கட்டி பிடிச்சி போட்டோ எடுத்து போடலாம்டா.
சரி, அண்ணன் கூடயும் கட்டி பிடிச்சி ஃபோட்டோ எடுப்பாங்க, அது விட்டுருவோமே, சந்தேகப்படுறது
ஏன்னா ஒரு நியாயம் வேண்டாமா ஒரு சந்தேகப்படுறதுக்கு? நான் சரியான ரீசன்
நம்மளுக்கு மனசு வருத்தமாக இருக்கு இல்லையா?
அது வருத்தமாக தான் இருக்கும்.
கஷ்டமா இருக்கும். இன்னொருத்தங்க போது
சரி ஓகே. கீழே கட்டி பிடிச்சி ஃபோட்டோ போடும்போது கீழே ஏதாவது கேப்ஷன்ஸ் போட்டிருப்பாங்களே, ஏதாவது கேப்ஷன்ஸ் போட்டிருப்பாங்க, நீங்கள் அதெல்லாம் நோட் பண்ணி பார்த்தீங்களா? பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக. ஏன்னா இந்த மாதிரி சந்தேகப்படுற சைக்கோஸ் பூரா அதை பார்க்குறது கன்ஃபார்ம், அதை பார்த்துருப்பீங்க.
ஹேஷ்டேக் போட்டு
கேப்ஷன்ஸ் என்ன போட்டிருந்தாங்க? வித் my பிரதர்னு போட்டிருந்தாங்களா?
இல்லை அந்த மாதிரி எதுவும் போடலன்னு.
பெஸ்டி.
ஆ பெஸ்டின்னு போட்டிருந்தான்.
ஆட்டுக்கு போட்டுருந்தாங்களா?
ஆட்டு அது எல்லா வீடியோலையும் எல்லா ஃபோட்டோலையுமே ஆட்டு.
ஒரு நிமிஷம் இருங்க. Bestie code word accepted.
Daily நான் இன்ஸ்டா ஓப்பன் பண்ணால் அந்த பொண்ணு ப்ரொஃபைலில் போய் பார்ப்பேன் என்ன போஸ்ட் பண்ணியிருக்கு.
லாக் பண்ணி தொலைய வேண்டியதானடா.
என்ன இல்லை கேட்குறேன், நீங்கள் உங்கள் அந்த பிள்ளைய லவ் பண்ணியே அந்த பிள்ளை விட்டு போயிடுச்சு, அப்புறம் என்ன புடுங்குறக்கா நீங்கள் போய் இன்ஸ்டாவில் போய் அந்த பிள்ளை ப்ரொஃபைல் பார்க்குறீங்க? உங்களை நீங்களே வந்து உண்மை லவ் பண்ணியிருக்கீங்களா?
நான் உண்மையாக லவ் பண்ணியிருக்கேன் தானே.
பண்ணிருக்கியா?
உண்மையாக லவ் பண்ணியிருக்கீங்க, ஓகே. அவன் தான் விட்டு போயிட்டாலப்பா, சரி போயிட்டா, சரி இப்போ சூழ்நிலை என்ன கடைசியாக எப்படி தான் மொத்தமாக அது டோட்டலாக முடிஞ்சு போச்சு பண்ணீங்க இங்கே வந்தீங்க?
அது பேசிக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் திருப்பி சால்வ் ஆகி போயிட்டு இருந்துச்சு.
சால்வாய் திருப்பி உங்க கூட போயிட்டு இருந்துச்சா?
ஆமாம்.
ஏய், என்னடா டேர்னிங் பாயிண்ட் பயங்கரமா இருக்கு.
இப்போதாங்க, இருங்க இருங்க இருங்க, அதாவது பிரேக்கப் ஆகி பாபு கூட போய்கிட்டு இருந்தது, திருப்பி வந்து உங்க கூட திருப்பி ஜாயின் ஆயிடுச்சு.
ஆமாம்.
ஓகே, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு? அப்ப பாபு என்ன எப்படி பேசினார் உங்கள்கிட்ட?
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் பாபு
இல்ல அது சேர்த்து வச்சது நீங்களா பேசிக்கிட்டே பாபு தான் சேர்த்து வச்சானா?
பாபு சேர்த்து வச்சாரா?
பாபு தான் சேர்த்து வச்சாரு.
அப்ப அரஞ்சனா அந்த பாபு போய் இவ்வளவு நேரம் தப்பா பேசினாடா, ஏன்டா அறிவு இல்லையாடா கொஞ்சம் கூட?
ஏய் நல்ல வேலை இருந்திருக்கான்டா அவன். அடிச்சோம்னா பல்லு பழந்து தப்பா பேசிருக்கீங்களா? சரி சுரேஷ் இதை பத்தி சொன்னியா?
ஆனால் அவனே சேர்த்து வச்சுட்டு திருப்பி அவனே பிரிச்சு விட்டானே.
சரி, இப்போ என்ன ஆண்டா ஆச்சு? இப்போ கல்யாணம் ஆயிடுச்சா அவருக்கு?
இல்லை, பாபு கூட தான் ஆகப்போதான்.
சுரேஷை பத்தியா?
ஆமாம்
பாபு கூட தான் ஆகப்போதா? பாபு கூடயா?
ஆமாம், கன்ஃபார்ம்.
கன்ஃபார்மா? பாபு, அதாவது ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க பாபு. அதாவது அண்ணன் கூடயே தங்கச்சி கல்யாணம் நடக்க போகுது.
அண்ணன்னு சொன்னவன்ட்ட, அண்ணன்னு
ஆமாம்.
அதான் அப்படி சொல்றேன்.
சொன்னவங்க கூட நடக்க போகுது, பார்த்துக்கிடு.
பாபு வந்து எனக்கு அண்ணன் மாதிரின்னு இந்த பொண்ணு சொல்லியிருக்குது. யாருக்கிட்ட? இந்த லப்பர்கிட்ட. பாபு எனக்கு அண்ணன் மாதிரிடா அப்படின்னு சொல்லியிருக்கா அவ.
முதல்ல இவன்
சொல்லிட்டு இப்போ பாபுவையே திருமணம் செய்யறான்னா அப்ப என்ன ஒரு
இல்லை, முதல்ல இவன் பேரை சொல்லு, உன் பேரை சொல்லு.
சார் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பீங்க போலயே.
இல்லை இவன் பேரே தெரியாது, முதல்ல சொல்லு.
உங்க பேரை சொல்லுங்க முதல்ல.
என் பேர் சரவணன்.
சரவணன்.
சரவணன். சரி எனக்கு ஒரு
Saravanan versus Balu.
Balu இல்லை பாபு.
C Babu, sorry Babu,
ஏன் நீ கூட ஒரு ஆளை சேர்க்கடா.
sorry Balu, Babu.
அது சேர்த்துக்கலானே.
சரி வீடு சேர்த்துங்களா. இவ்வளவு பிரச்சனை நடக்க சுரேஷை பார்த்து இந்த விஷயத்த சொன்னியா?
ஆ சொல்லு.
ஏன்டா இந்த மாதிரி என்கிட்ட பண்ணிட்டு இரு, இந்த மாதிரி என்கிட்ட பண்ணிக்கிட்டு இருக்கா?
ஏன்டா இவ்வளவு
ஏன்னா சுரேஷுங்கிறவன் தான் ஃபர்ஸ்ட் அவ லவ் பண்ணதான்.
ஏ சுரேஷ் அவனோட அண்ணன்டா.
அண்ணே அண்ணே அண்ணே.
அண்ணனா? ஏ சாரி சாரா தம்பி, கொஞ்சம் கொலாப்ஸ் ஆயிட்டேன்.
ஏன்டா நீ என்ன இப்படி கதை கேட்டாம எப்படி அறிவுரை சொல்லாம தெரியல.
சரி சரி ஓகே. ஏ சாரி சாரி, நீ கரெக்டாக சொல்லுவீங்க. நீ வந்து ஃபர்ஸ்ட் வந்து சுரேஷ் கிட்ட சொல்லிட்டு அவன் தங்கச்சியை லவ் பண்ண போறேன்னு சொல்லியிருந்தேன்.
ஆமாம்
இப்போ இந்த பிரச்சனை பாபு இடையில வந்து உழப்பிட்டேன், எல்லாம் உழப்பி எல்லாத்தையும் முடிச்சுட்டேன்.
ஆமாம்,
இப்போ அவன் அண்ணன்ட்ட மாப்பிள்ள இந்த மாதிரி நான் லவ் பண்ணேன், இப்போ வந்து பாபுங்கிற ஆமா இப்போ கல்யாணம் பண்ண போறான்னா சுரேஷுக்கே தெரியுமே.
அதுதான் நான் கேட்க.
தெரியும்ண்ணே. அவன் வந்துட்டு இவன் பாபு வந்துட்டு எங்கள் ரெண்டு பேரும் நட்புலையும் வந்து சண்டை வர வச்சுட்டான் பாபு.
யாரு? பாபு. சுரேஷுக்கு உனக்கும் சண்டை வர ஆரம்பிச்சிட்டு.
ஆமாம்.
ஓகே,
அவன்கிட்ட எந்த மாதிரி பிட்டை போட்டு விட்டான்?
இந்த மாதிரி நீ
என்ன சொன்னா?
எந்த மாதிரி பிட்டை போட்டு விட்டான் சுரேஷ் கிட்ட?
இந்த மாதிரி நான் ரொம்ப சண்டை போடுறேன், தங்கச்சியை வந்து கண்டுக்கிறதே இல்லை அப்படி இப்படின்னு அவன்கிட்ட ஏதோ சொல்லி எங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயுமே பிரச்சனை வந்துருச்சு.
அவனுக்கு இவனுக்கு கட்டி கொடுத்தானா சீரழிச்சு போடுவான் அப்படின்னு சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன்.
இப்பதான் இங்க ஒரு பெரிய ட்விஸ்ட் ஒன்று இருக்கு, அதை நம்ம கேட்கணும் இல்லையா? இவ்வளவு நேரம் அந்த எல்லாருமே இந்த மாதிரி கதை சொல்லும் போது அவங்க சைடு உள்ள பாசிட்டிவ்ஸ் மட்டும்தான் சொல்லுவா.
பிளே பண்ணியிருக்கானுங்க.
இப்போ நம்ம ஒரு விஷயத்தை கேட்க போறோம். சுரேஷ், பாபு, கார்த்திகா இவங்க ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம சரவணன் வந்து உங்க வாட்ஸ்அப்பை இப்போ நீங்க காட்ட முடியுமா?
இல்லை முடியாது, அது ப்ரைவசிங்க.
ஏன் முடியாது? ஏ பிரைவேசி. அப்போ உங்களுக்கு புரியுதா? இதுக்கு இடையில ஏதோ கிடிங் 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 இவர் பண்ணியிருக்கிறாரு.
கிணுக்கு அடிச்சிருக்காப்ல.
இல்லைண்ணே.
இப்போ நான் என்ன சொல்றேன், நீங்க கார்த்திகா கிட்ட பேசிட்டு இருக்கும்போது வேற ஏதாவது பொண்ணுங்கள்ட்ட நீங்க பேசியிருக்கீங்களா?
அது ஃப்ரெண்ட்லியாக ஃப்ரெண்ட்ஸு நிறையா பேர் இருக்காங்கண்ணே.
ஃப்ரெண்ட்லினா எப்படி? தேட்டருக்கு போவீங்களா?
போவோம்.
ஒன்றா பைக்கில் போவீங்களா?
போவோம்.
போவீங்க. அந்த ஸ்மைலிலாம் ஹார்ட் ஸ்மைலி கிஸ் ஸ்மைலிலாம் அனுப்பிப்பீங்களா?
இல்லை அந்த மாதிரி இல்லை, காட்ட முடியாது.
ஃபோனை கொடுங்க. ஏன் காட்ட முடியாது?
இல்லை காட்ட முடியாது.
ஒன்று இங்கே வந்து கதை சொல்கிறீங்கன்னா ஒன்று நீங்கள் ஒழுங்காக இருக்கணும்.
ஏங்க இந்த மாதிரி எல்லாம் கொடுக்க முடியாது வைக்க முடியாதுன்னு சொல்லக்கூடாதுங்க, எப்பவுமே சொல்லிட்டான்.
இப்போ அந்த பொண்ணு எப்படி ஏமாத்திருக்கான்னு பாருங்க. இந்த கண்ணன் நமக்கு என்ன தெரியுதுன்னா, அண்ணேன்னு சொல்லி ஒரு பொண்ணு ஏமாத்திருக்கா.
இவர் தரப்பட்டது நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. இங்கே அப்போ கார்த்திகாமா இதை நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கமெண்ட் போட்டு நாளைக்கு நீங்கள் இங்கே வந்து உட்காருங்க. இந்த நாய் பண்ணதெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சி போடுவோம்.
கண்டுபிடிச்சு விடுவோம்.
கண்டுபிடிச்சி போடுவோம் தம்பி, கண்டுபிடிச்சி போடுவோம். உங்கள் இல்லை மொபைல் காட்டுங்க,
சரி, இவர் தரப்பு இல்லை, உங்க தரப்பு வாதம் வந்து சரியா இருந்தா தான் நம்ம ஒரு
இல்லை
நாங்கள் ஒரு தீர்ப்பு கொடுக்க முடியும்.
தீர்ப்பு கொடுக்க முடியும். இப்போ அந்த பொண்ணு சைட்லேருந்து நாளைக்கு வந்து அது ஒன்று காட்டி அதுக்கு அப்புறம் நாங்கள் வந்து ஒரு தலை பட்சமாக நாங்கள் பேசுன மாதிரி
ஆமாம். ம் ம்
சரி அண்ணே, நான் கிளம்பலாமாண்ணே?
ஆயிடக்கூடாதுல்ல.
அம்மாவுக்கு பசிச்சிரும், சாப்பாடு கொடுக்கணும்.
இல்லை இந்த சொல்லி நகரத்தை பார்த்தா எனக்கு சரியா படலை.
அப்படியா சார்? வேற லெவல். சரி, இப்போ என்ன, இப்போ நீ வந்து டோட்டலாக பிரேக்கப் பண்ணிட்ட, நீ வேணாம்.
ஆமாம்,
பாபு கூட போனால் பாபுவோடே போகட்டும்.
போட்டோம் போட்டோம்.
ம்
சுரேஷ் மச்சான் வந்து முடிஞ்சான் கதை, கதை முடிஞ்சிச்சு அவங்க கதை, அப்படிதானே?
ஆமாம்.
அவன் வீட்டு பக்கத்து வந்தால் செருப்பால் அடிப்பேன்றானே.
உன்னேவா?
ம்.
அந்த அளவுக்கு அந்த சேட்டை பண்ண
ஆரம்பத்தில் சுரேஷ் உனக்கு உட்காந்து கை தட்டினப்படா.
கடைசியில் இப்படி சங்கடிச்சு விட்டானடா. டேய்.
இல்லை இல்லை சுரேஷ், நீ கூட இங்கே வந்து உட்காந்தினா கூட இந்த இவன் கதையை நீ சொல்லலாம். இவன் என்ன பண்ணியிருக்காங்கிறது இப்போ இவன் ஓப்பனாக சொல்ல மாட்டேங்கிறான். என்ன பண்ணுறது?
இல்லை இல்லை, ஃபோனை தரமாட்டாங்கும் போது அங்கே உள்ள எங்கே கிழுக்கு அடிச்சிருக்காம தெரிஞ்சு போச்சு.
ம் ஆமாம். அது மாதிரி பெண்களே, உங்களுக்கு ஏதாவது லவ் ஃபெயிலியர் கதை இருந்தாலும் இங்கே வந்து சொல்லுங்க.
இரு
அண்ணே இப்போ ஃபோனில் சார்ஜ் இல்லை, நாளைக்கு வேணா வந்து காட்டவா?
டேய், இந்த கதையில
என்னது நீலாம் ஒரு இதுவும் காட்ட வேணாம், கிளம்பு. ஃபோனை ப்ரைவேசி இருக்காது இதுங்கிற. இரு ஏண்டா 97% இருக்கு, சார்ஜ் இல்லையா?
அண்ணே அதில் ஒன்றும் இல்லைண்ணே.
இதில் நீ என்ன சார்ஜ் போட போகிறதுக்கு மேலே இருந்தா அப்படி. யாரா அனிதா?
பிராடுகார பிள்ளை.
அண்ணே ஃப்ரெண்டுண்ணே.
எந்திரி எந்திரி மேலே எந்திரி எந்திரி. நல்லா கேட்டுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது கதை, உங்கள் ஃப்ரெண்டு கதை, எவன் கதை இருந்தாலும் அழகாக கமெண்ட்டை போட்டு விட்டு நாங்கள் உங்களுக்கு கால் பண்ணுறோம். நேரம் இங்கே வந்து உட்காந்து எங்கள்கிட்ட சொல்லுங்கள். ஓகேயா? பாய்.
பாய். இவரு
இவன் கதையிலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்கிறதையும் நீங்கள் சொல்லுங்கள். எத்தனை பேர் இந்த மாதிரி கதையினால அடிபட்டிருக்கீங்க அப்படிங்கிறதே சொல்லுங்கள். இவன் இருக்க பாபு மாதிரி உங்களுக்கு ஒரு கோபு இருக்கலாம், சுரேஷ் மாதிரி இருக்கலாம், நரேஷ் இருக்கலாம்.
சுரேஷ் மாதிரி உங்களுக்கு ஒரு நரேஷ் இருக்கலாம்.
கமெண்ட் பண்ணி வைங்க. ஓகேயா?
பாய்.
பாய்.